கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தேவனுடைய உடைமைகளை பாதுகாப்பது விசுவாசிகளின் கடமை. பல வேளைகளில் நம்ம பார்த்தோம்னா கடவுளுடைய சொத்துக்கள் சூறையாடப்படுவதும் தேவனுடைய உடைமைகள் கொள்ளையிடப்படுவதும் மிகவும் வருத்தப்படக்கூடிய காரியம் என்னவென்றால், சபைகளிலே விசுவாசிகள் கொடுக்கும் காணிக்கைகளும் கூட தவறாக பயன்படுத்தப்படுவதும் இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே இயல்பானதாக மாறிவிட்டது. ஆனால் தேவனுடைய உடைமைகள், தேவனுடைய ஆலயத்திற்கு வரும் பொக்கிஷங்கள், பணம், இவை யாவும் கர்த்தருடையது. அதை மிகுந்த ஜாக்கிரதையோடு நாம் பயன்படுத்த வேண்டும். இங்கே ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை நாம் பார்க்கிறோம். எஸ்றா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினோரு வசனங்கள் முடிய. அவைகளின் தொகையாவது பொன் தட்டுக்கள் முப்பது, வெள்ளி தாளங்கள் ஆயிரம், கத்திகள் இருபத்தி ஒன்பது, பொற்கிண்ணங்கள் முப்பது, வெள்ளி கிண்ணங்கள் நானூற்று பத்து, மற்ற பனிமூட்டுகள் ஆயிரம், பொன் வெள்ளி பனிமூட்டுங்கள் எல்லாம் ஐயாயிரத்தி நானூறு. இவைகளெல்லாம் செஸ்பாத்சார் சிறையிருப்பு நின்று விடுதலை பெற்றவர்கள் பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு போகையில் எடுத்துக்கொண்டு போனான். பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் யூத மக்களை எருசலேமுக்கு அனுப்பி வைத்த போது அவர்களுக்கு ஒரு தலைவன் வேண்டும் என்ற ஒரு அழைப்பை கொடுக்கிறாரு. அந்த தலைவனுக்கு மக்கள் துணையாக நிற்க வேண்டும் என்ற அழைப்பை கொடுக்கிறாரு. அந்த எருசலேமின் ஆலயத்தை கட்டுவதற்கு பண உதவிகளை எல்லாரும் செய்ய வேண்டும் என்ற ஊக்கத்தை கொடுக்கிறாரு. இவை எல்லாவற்றுக்கும் மேலே ஒரு படி போய் அவர் என்ன பண்றாருன்னா, நேபுகாத் நேசர் என்ற அரசன் எருசலேம் தேவாலயத்திலிருந்து எவற்றை கொள்ளையிட்டு வந்தானோ அந்த பொக்கிஷங்களை அவர் திரும்ப கொடுக்கிறார். அப்படி திரும்ப கொடுக்கிறப்ப இந்த ஒன்பது பத்து பதினோரு வசனங்களை நம்ம பார்த்தோம்னா, இந்த நேபுகாத் நேசர் என்ற ராஜா எருசலேம் தேவாலயத்திலிருந்து என்னவெல்லாம் எடுத்து வந்தான் என்று எண்ணி கொடுக்கிறார். இதெல்லாம் நேபுகாத் நேசர் எடுத்துட்டு வந்தாருப்பா, இதெல்லாம் நான் திரும்ப கொடுக்குறேன். இப்போ இதுலேருந்து நம்ம கற்றுக்கொள்கின்ற ஒரு சில பாடங்கள் என்னவென்றால், அந்த எருசலேம் தேவாலயத்திலே அவர்கள் கடவுளுக்கென்று என்ன பொக்கிஷங்கள் இருந்தது என்பதை தீர்க்கமாக கணக்கு வைத்திருந்தார்கள். They kept a studious account of God's things in the temple. இப்போ நேபுகாத்நேசர் அதை எடுத்துட்டு வந்த போதும் அவன் என்ன எடுத்துட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பதிவு வச்சிருக்கான். இப்போ அவங்க அவங்க கடவுளுடைய ஆலயத்தில் அது வைக்கப்பட்டிருந்தாலும் எருசலேம்லேருந்து நான் இதெல்லாம் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவனும் ஒரு பதிவு வைத்திருந்ததை நம்ம பார்க்கிறோம். திரும்ப பல வருடங்களான பிறகு, ஏறக்குறைய எழுபது வருடங்களுக்கு பிறகு எருசலேமுக்கு அவங்க திரும்ப போகிறப்போ கடவுள் இந்த கோரேசன் ஆவியை ஏவி தன்னுடைய உடைமைகளை மீட்டுக் கொள்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். எனவே எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய சபை, சபையினுடைய உடைமைகளை பராமரிக்க நாம் கடன்பட்டவர்களாக இருக்கிறோம். சில நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகளுடைய பாவத்தின் நிமித்தமாக அந்த உடைமைகளை நாம் இழக்க நேரிடலாம். ஆனால் அப்படி நம்ம இழக்க நேரிட்டாலும் தேவன் அதை திரும்ப கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எஸ்ராவினுடைய நாட்களிலே, ஜெருபாபேலினுடைய நாட்களிலே தேவன் அதை செய்தார். இந்த இஸ்ரவேல் மக்கள் இதெல்லாம் இழந்துருச்சு, இனிமேல் எங்கே கிடைக்க போகுதுன்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடவுள் அதை திரும்ப கொடுத்தார். ஏனென்றால் அது கடவுளுடையது, அதன் மீது அவர் அக்கறை உடையவராக இருக்கிறார். ஒருவேளை அந்நிய ராஜாவாகிய நேபுகாத்நேசர் அதை எடுத்து சென்றாலும் தேவன் வேறொரு ராஜாவின் மூலமாக அதை திரும்ப கொடுக்க வல்லமை உள்ளவர். எனவே கடவுளுடைய உடைமைகளை பாதுகாக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டுமே தவிர, ஒருபோதும் கடவுளுடைய உடைமைகளை, சபை சார்ந்த சொத்தாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், உடைமைகளாக இருக்கலாம், அதை அநியாயமாய் ஆக்கிரமிப்பவர்களாய் கொள்ளையிடுகிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. மாறாக அவைகளை பாதுகாத்து கர்த்தருக்கென்று பயன்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரும் நம்மால் இயன்றதை அவருக்கு கொடுக்கவும் அவருடைய சபையை பராமரிக்கவும் பாதுகாக்கவும் பயன்படுத்துவாராக. ஆமென்.